என் நெஞ்சிற்கினிய தோழமையே, வணக்கம். தந்தை பெரியார் அவர்களின் வாழ்நாள் முழுவதும் பெற்ற அனுபவங்கள் இருக்குது இல்லையா, அதன் வழியாக சொன்ன ஒரு வார்த்தை, மானமுள்ள ஆயிரம் பேருடன் போராடலாம், மானமற்ற ஒருவனுடன் போராடுவது சிரமம் சொன்ன தன் வாழ்நாள் பணிகளில் அவர் பெற்ற அனுபவத்தில் சொன்ன வார்த்தை இது. ஏன்னா அந்த ஒத்த ஒத்த ஆளுங்க இருக்கானுங்க இல்லையா, நம்ம எத்தனையோ பேரை பார்த்துருக்கோம். அதுவும் இன்றைய காலகட்டத்தில் சீமான் என்ற ஒரு ஒரு கைசடை இருக்கு இல்லையா, அவன் அவனை அவனை ஆதரிக்கிறவர்களுடைய நிலை என்னடான்னா, தன் இயலாமைகளை அவன் எடுத்து செய்யறான்றதை தவிர வேற எந்த திருப்தியும் இல்லை. அது ஒன்றுக்காகத்தான் இந்த சீமானோட சில சில அதான் அவங்களுக்கு என்ன கொள்கை எப்படியோ, ஆனால் அந்த ஆதரிக்கிறதுடைய நோக்கம் தன் இயலாமையை தீர்த்து கொள்ள இவனை முன்வைத்து கொண்டு வருது, இவ்வளவுதான். அதுபோல் அந்த ஒத்த ஒத்த ஆளுங்க இந்த மான உணர்ச்சியை பற்றி கவலையற்றவர்கள் என்ற இருக்காங்க இல்லையா, அதில் இன்னைக்கு உச்ச நீதிமன்ற நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. என்னடான்னா, தமிழ்நாடு அரசு இங்கே சட்டமன்றத்தில் கூடி தமிழ் மக்களுக்கு, இந்த தமிழ்நாடு மக்களுக்கு வாக்களித்தாங்க இல்லையா, அந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றி கவர்னருக்கு அனுப்பி வைத்த ஒரு பத்து தீர்மானங்களுக்கு அது எல்லாத்தையும் முடக்கி வைக்கிறது. எத்தனையோ தீர்மானங்களை போராடி வாங்கியிருக்கோம். ஆனால் அந்த பத்துக்கு பல ஆண்டு காலம் போராடினோம். எப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே அப்போ இந்த போராட்டம் நடக்குதுன்னா அடிப்படை காரணம் ஒன்றிய அரசு. ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசை ஏற்க மறுக்குது. ஏன்னா இது திராவிட மாடல், அது சனாதன மாடல், அது பிற்போக்குவாதிகள், இது முற்போக்குவாதிகள், இது இடதுசாரிகள், அது வலதுசாரிகள். இவர்களுடைய போராட்டத்துக்கு ஒரு கங்காணியா கவர்னரை தூக்கி வந்து வச்சு போட்டு அங்கே அந்த கவர்னர் அந்த ஒரு ஆள் சொன்ன இல்லையா, தந்தை பெரியார் சொன்னார் இல்லையா, மானமுள்ள ஆயிரம் பேருடன் போராடலாம், மானமற்ற ஒருவனின் போராடவே முடியாதுன்னார். அந்த அளவுக்கு இந்த பத்து தீர்மானங்களுக்காக நிறைவேற்ற வேண்டியதுக்கு காலம் எவ்வளவு ஆயிருக்கு தெரியுங்களா? இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக காலம் தாழ்த்தப்படுகிறது. மக்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன் நலன்கள் தள்ளி வைக்கப்பட்டிருக்குது. இதனால தமிழ்நாடு அரசுக்கு பல வேலைகள் இன்னும் நிறைய இந்த தமிழ்நாடு மக்களுக்கு செய்து பல முன்னேற்றங்கள் அடைந்து உலக நாடுகளோடு போட்டி போகிற ஒரு ஒரு மாநிலம் சொன்னால் இந்திய துணைக்கண்டத்தில் தமிழ்நாடை விட்டால் எதுவும் இல்லைன்னு அமிர்தா சென், தமிழ்நாடு தாயா இன்னைக்கு இந்திய துணைக்கண்டத்திலேயே உலக நாடுகளோடு போட்டி போகிற அளவுக்கு ஒரு அரசாங்கமாக செயல்படுது என்று சொன்னார். அந்த எல்லாத்தையும் கெடுத்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிறதான் ஆளுநருடைய வேலையாக ஒன்றிய அரசால் அனுப்பி வைக்கப்பட்டது. இவர்களுடைய நோக்கமெல்லாம் ஆர்எஸ்எஸ்ஸின் வேலைகளை திராவிட முன்னேற்ற கழக அரசு, திராவிட மாடல் அரசு ஏற்க மறுக்கிறது, எதிர்க்கிறது, அதை விரட்டி அடிக்கிறது. அதற்கு ஒரு ஆளாக வந்தார். பத்து தீர்மானங்களை நிறைவேற்றாம ஜனாதிபதிக்கு அனுப்பி வச்சுட்டு சும்மா இல்லைன்னு காலம் தேய்ச்சிட்டு ஒரு குட்டு குட்டின பிறகு அங்கே அனுப்புனீங்க. திராவிட முன்னேற்ற கழகம் நீதிமன்றத்தை நாடி வழக்காடி இன்னைக்கு பத்தையும் கவர்னருடைய ஒப்புதல் இல்லாமலேயே நீதிமன்றமே அதை சட்டமாக்கி இங்கே நிறைவேற்ற சொல்லி அனுப்பியாச்சு. இன்னைக்கு பல்கலைக்கழகங்களுடைய வேந்தர்னாக்கா பல்கலைக்கழகங்களின் வேந்தர் யாரானா இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகியன்னு சொன்னார்ல, அவர் தான் இனி வருங்காலங்களுக்கு முதல்வர் தான் பல்கலைக்கழகங்களின் வேந்தர்னு இன்னைக்கு மாற்றியாச்சு. ஏன்னா பத்து தீர்மானங்கள்ல ஒன்று அது. எல்லா ஊடுருவி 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 ஒரு ஆளை ஒரு கண்காணியா ஒரு ஆளை அமைச்சு இந்த தமிழ்நாடு அரசின் திராவிட மாடலின் எண்ணங்களை சீர்குலைக்க வேண்டும் அனுப்புனீங்களா. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு குட்டு குட்டி அனுப்பிக்குது. மானம் சூடு சொரணம்னு நம்ம மறுபடியும் சொல்றோம் இல்லையா, அது இல்லைன்றதுனால இவர்கள் ராஜினாமா செய்ய மாட்டார்கள். இவர்களிடம் அதை எதிர்பார்க்க முடியாது. இன்னும் நாம் போராடத்தான் வேண்டும். இருக்கிற ஓராண்டுக்குள்ளாக அவர்கள் தன் ஆட்சி அதிகாரத்தை வைத்து எப்படி ஒன்றிய அரசில் நாம் வாய்ப்பு பெற்றுவிட்டோம் என்பதை எடுத்து செய்கிறார்களோ அதுபோல் நமக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு. அந்த அரசு இனி வரும் ஓராண்டை தமிழர்களுக்கு, திராவிடர்களுக்கு, திராவிட மாடலுக்கு மேலும் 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 இவர்களை எதிர்ப்பதற்கு நாம் எடுத்து செல்ல வேண்டிய பல கடமைகள் இருக்கிறது. அது அனைத்தும் செய்ய துடி துடிக்கும் திராவிட மாடலை நாம் ஆதரிப்போம். வரும் ஆட்சியையும் அதுவாகத்தான் இருக்க வேண்டும் என உறுதியேற்போம், உறுதியேற்போம். நன்றி.